இதை நம்ம இவ்வளோ நாள் கண்டுக்காம விட்டோம். ஏன்னா நம்ம.
விக்ரமுக்கு குறும்படம் என்னடா சொல்ற கீரின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்க்கும்போது ஆச்சரியமா வரலாம். ஆமாங்க, மாட்டிக்கொண்ட Vikram எப்படி வேணாலும் சொல்லலாம், ஃப்ராட் பைய விக்ரம்னு சொல்லலாம். இந்த திவ்யா வர்சஸ் Vikram ஃபைட்டில் நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம். அந்த அதில் பார்க்கும்போது இந்த பக்கம் தப்பு இருக்கு, திவ்யா பக்கம் மேலேயும் ஒரு தப்பு இருக்கு அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். ஆனா இந்த ஒரு குறும்படம் பார்த்த பிறகுதான் ஓ ரைட் ரைட்டு தம்பி பயங்கரமான ஆளா இருக்கியா நீ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அது என்ன ஏது என்னெல்லாம் ஃபுல்லா பேசுனா அப்படிங்கெல்லாம் இந்த வீடியோல சொல்ல போறேன். அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு திவ்யா ஃபேன்ஸ் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அண்ட் Vikram ஹேட்டர்ஸ் நீங்க வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. துவ துவன்னு துவைக்க போறோம். ஏன்னா இந்த ஃப்ராடு மனால் தப்பிச்சுக்கினே இருக்கு. இதுக்கப்புறம் இதை விட்டு வைக்க கூடாது. நிறைய பேர் கேட்பாங்க, என்ன ப்ரோ நீ லைவ்ல வந்துட்டு Vikram சேவ் பண்ணிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. சரி இவன் என்ன டம்மி பீஸ் தானே அப்படின்னு நினைச்சிருந்தா, இல்ல இவன் தான் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கான் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. மேனிப்புலேட் கேம் ஆடுறது, மற்றவங்க மைண்ட்ல போய் ஒரு கேம் ஆடுறது, இது எல்லாமே பயங்கரமா பண்ணிட்டு இருக்கான். ஸோ அதுதான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறது. ஓகே, இப்போ திவ்யாவுக்கும் விக்ரமுக்கும் ஒரு சண்டை வருது. அவங்க வந்துட்டு கனிக்கு ஃபீல் பண்ணாங்க, இல்லை அதை வச்சு Vikram பேசினானோ இல்லை what ever it is அந்த எமோஷனல் ஃபேக் அப்படின்னு சொல்லி திவ்யா பக்கம் ஒன்று சொல்றான். ஓகேவா, இப்போ திவ்யா சொல்ல வந்த பாயிண்ட்டுமெல்லாம் ரைட்டு தான். என்ன அவங்க ஒய்ஃப் அழுதது அதை வச்சு சொன்னாங்கன்னா அவன் ட்ரிகர் ஆயிட்டான். ஓகேவா, இந்த ஒரு மேட்டர் மட்டும் தான் திவ்யா பேசுனது, அந்த ஒரு விஷயம் தான். என்ன சொன்ன ஆக்சுவலாக என்ன நடந்திருக்குன்னா, அதான் நீ வந்துட்டு இந்த மாதிரி சொன்னீல்ல, இப்போ என்னோட ஃபீலிங்ஸ் வந்து நீ ஃபேக்குன்னு சொல்லும் போது உன்னோட ஃபீலிங்ஸ் நான் அந்த எமோஷனலும் நான் ஃபேக்குன்னு சொல்றேன் அப்படின்னா நீ எப்படி என்ன சொல்லலாம், how dare you அப்படின்னு சொல்லி கண்ணெல்லாம் உருட்டி உருட்டி அப்படின்னு சிவாஜி கணேசன் மாதிரி அந்த காலத்து ஐயா மாதிரி ஒரு நடிப்பு நடிக்கிறான் பாருங்க. என்னால முடியல. அதனாலதான் சிவாஜி சீக்கிரமா செத்துட்டாரு நினைக்கிறேன். திவ்யா அவ்வளவுதான் திவ்யா அப்படிங்கிறான். தம்பி நேத்தி நைட்டு என்ன பண்ணிருக்கிறாரு, அதுக்கு முதல் நாள் நைட்டு என்ன பண்ணிருக்காருன்னா உட்காந்து வந்து sabari கிட்டையும் சுபிக்ஷா கிட்டையும் இன்னும் ரெண்டு பேர்கிட்டையும் வந்து பேசிட்டு இருக்கிறாரு. அப்ப இனிமே திவ்யா இதுக்கு முன்னாடிலாம் அவங்க பண்ணும்போது நான் வந்துட்டு போயிட்டேன், ஆனா இனிமே நான் ஒன்னும் போறதில்ல, இப்ப என்னோட என்னோட வந்து சாந்தமான ஒரு இதுதான் என்னோட பிளஸ். இப்ப நான் அதெல்லாம் தூக்கி போட்டு திவ்யா எப்போ வார்த்தை விட்டுதுன்னு நான் காத்துட்டு இருக்க போறேன். அந்த இடத்துல ட்ரிகர் பண்ணி அவரோட பேஷன்ஸை நான் உடச்சி அவரோட வார்த்தையை வச்சு நான் வந்து பலார்னு அடிக்க போறேன், பயங்கரமா செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு நாளைக்கு முன்னாடியே இந்த நாய் திட்டமிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. இதுதான் வந்துட்டு பார்க்கும்போது எனக்கு அதிர்ச்சி. நான் வந்துட்டு ட்விட்டர்ல வந்து டக்குன்னு பாக்குறேன், ஒரு குறும்படம் போட்டிருக்கானுங்க. என்ன பண்ணா இவன் பிளான் பண்ணிருக்காங்க, ஆல்ரெடி இவன் பிளான் பண்ணிட்டான் திவ்யாவை டார்கெட் பண்ணணும்னு சொல்லிட்டு. திவ்யா கோவப்படுறாங்க, திவ்யா வந்து வார்த்தைகள் விடுறாங்க. திவ்யா தெரிஞ்சு வார்த்தைகள் பெருசா விட்ட மாதிரி தெரியல, எங்கேயுமே விட மாட்டாங்க. அதுல வந்துட்டு ஜென்யூனான ஒரு பர்சன் தான். யாரையும் வந்து தரக்குறைவான வார்த்தைகள் பயன்படுத்தி நான் பார்த்ததில்லை இது வரைக்குமே. பாடி ஷேமிங் அது பண்ணி நான் பார்த்தது கிடையாது. ஆஹ் ஒரு ஒரு அக்ட அக்செப்டன்சி மட்டும் இருக்காது, ஒரு வந்து ஒப்புதல் மட்டும் இருக்காது அவங்க கிட்ட. அது ஏன்னு இப்பதான் புரியுது. ஒரு பிளானிங் பிளான் பண்ணி ஒரு ஆளை டார்கெட் பண்ணும்போது ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ நான் இந்த விஷயத்துல கூட என்ன திவ்யா வாண்டடா அப்படி பண்றாங்கன்னு நினைச்சேன். பட் இங்கேருந்து தான் அது வந்திருக்கு. ஸோ இவன் ப்ரீ பிளான்னா வந்துட்டு திவ்யாவை ஒரு ட்ராப்ல இழுத்து ஒன்று பண்ணணும், இப்போ கேமை முடிச்சு விடணும், இவளுக்கு சப்போர்ட் நிறையா இது, இவ வந்துட்டு இவளை அடிச்சோம்னா நமக்கு ஒரு இது கிடைக்கும். திவ்யாவோட ஹேட்டர்ஸ், அதாவது திவ்யாவுக்கு ரெண்டு விதமான ஒரு விஷயம் இருக்கு, சப்போர்ட்டர்ஸும் ஒன்று இருக்கு, அதையும் போக கூடாது. அதே மாதிரி வந்து இவளுக்கு ஹேட்டர்ஸ் இருக்கு, திவ்யாவை கலாய்க்கும் போது ரோஸ்ட் பண்ணும்போது கிளாப்ஸ் வருது, இப்போ இவளை வந்து லாக் பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ட்ரிகர் பண்ணிட்டான். ட்ரிகர் பண்ணோன்னா திவ்யா அந்த மாதிரி நீங்கள் ஒய்ஃபும் வந்து இப்போ அழுதது வந்துட்டு ஃபேக் தானான்னு சொல்லும் போது என் ஒய்ஃபை பற்றி பேசாத, அவள் தான் உன்னை ஏய் சொல்லிடுவான் அப்படிங்கிற மாதிரிலாம் ரியாக்ட் பண்ணுறான். ஆனால் இவ்வளோ ரியாக்ட் தேவையில்லப்பா, பேசலாம் ஓரளவுக்கு சண்டை போடலாம், ஏன் அவங்கள இழுக்கிறீங்க? இல்லை அந்த அக்ரஷனுங்கிற சொல்கிறேன், அக்ரஷன் லெவல் ஒரு லிமிட்டில் இருக்கலாம், அந்த மீட்டரை தாண்டி என்னமோ, அதாவது மைம் ஆர்டிஸ்ட்ல அதெல்லாம் அந்த எக்ஸ்பிரஷன்லாம் கண்ணிலே கொடுக்கணும். டங் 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 டங். நாடகத்துல எல்லாம் பிஜி பிஜிஎம் போடுவாங்க இந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல வில்லனுக்கெல்லாம் அப்படி முறைக்கும் போது அந்த மாதிரி போடலாம், கரெக்டாக இருக்கும். என்ன ஆகும் எனக்கு திரும்ப திரும்ப அந்த வீடியோ பார்க்கும்போது சிரிப்பாக தான் வந்து இருக்குது. ஏய் திவ்யா ஒன்னும் நான் விட மாட்டேன், ஏடுடா டேடு டேடு கோடா ரெட்டிடா, ஆந்திரா படம் வில்லன் மாதிரி கண்ணு ரெண்டு வெளில வருது. அவ்வளோ தேவையில்லைங்கய்யா, நரம்பு பொட்டைக்க கண்ணு வலிக்க ஆக்ட் பண்ணி காட்ட எனக்கே வலிக்குது, ஏன் அவ்வளோ கோவப்படுற? அந்த அளவுக்கு அதில் ஒண்ணுமே இல்லை. நீ தான் பிளான் போட்ட, நீ தான் ஸ்கெட்ச் போட்ட, இப்போ நீனே அதில் மாட்டிக்கிட்ட. மாட்டின திவ்யால தம்பு நீ தான் நீ தான் மாட்டியிருக்கிற. சரி ஓகே, இந்த குறும்படத்தை மக்கள் உங்ககிட்டையும் Vikram தான் இதுல எக்ஸ்போஸ் ஆனது, திவ்யா இல்லை அப்படிங்கிறதா. திவ்யா வேற எதுலாச்சும் சிக்கினாங்க நம்ம பேசிப்போம், யார் தப்பு பண்ணாலும் தப்புன்னு தான் சொல்ல போறோம். பட் இதுல அதான் சொல்றேன், அந்த ஒரு விஷயம் ஒய்ஃப் தான். அதுனும் அப்படி பார்த்தா இவனும் பேசியிருக்கிறான், இவனும் யாரு பேரண்ட்ஸ் வந்ததோ இல்லெல்லாம் பேசியிருக்கிறான், இவனும் உத்தமெல்லாம் கிடையாது, இவனும் பேசியிருக்கிறான். ஓகேவா, பேசலாம். என்ன மாதிரி பேசுறாங்கன்னா இருக்கு, அவங்கள அபியூஸ் பண்ணவோ அவங்கள ஃபேக்குன்னு சொன்னாதான் அவங்க அவங்கள ஃபேக்குன்னு சொன்னா இது அவங்க பண்ண விஷயங்கள் ஃபேக்கா தெரிஞ்சு சொல்றதுல தப்பே கிடையாது. தெரிஞ்சு அவங்க ஒய்ஃபை சொல்லவே இல்லை, இவனை தான் சொல்றாங்க, நீ அழுதில்லடா நீ எப்ப இவன் எவ்வளவு டிராமா போட்டிருக்கான், எவனாமா நடிச்சிருக்கான் தெரியுமா? சுபிக்ஷா சுபி நீ அப்படி ஆதிரை நான் உன்னை அப்படி நினைச்சு அடிக்கவே இல்லை ஆதிரை. போடா டேய், ஏன்டா என்ன ஓ சிவாஜி கணேசன் ஆக்டிங் நாங்க எத்தனை நாள் தான் பாக்குறது? இப்ப இதை பண்ணிட்டானா, இதை பண்ணிட்டு யாராச்சும் அட்ரஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? நான் பண்ண தப்பு, நான் பண்ண தப்பு. இவன் தான் அந்த அன்னியன் நம்பி Vikram, சாரி அந்த ரைட், அது Vikram Vikram ஓகே ஓகே. இவன் தான் அது பேர் தெரியாம வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை அந்த படம் வந்ததுக்கு அப்புறம் வச்சாங்க என்னன்னு தெரியல, இயர்ஸ் வந்து கால்குலேட் பண்ணா தெரியும். அப்படியே பண்றான், டக் டக் டக்குன்னு மாத்திட்டே இருப்பாப்புல. ரெமோ மட்டும் வரதுல எனக்கு மேரேஜ் ஆயிட்டு இல்லைன்னா ரெமோவும் காட்டியிருப்பான் போல. பயங்கரமா நல்லா ப்ரீ பிளான் பண்ணி வந்திருக்கான், எந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா டிடிஎஃப் வேற வருதுல, ஸோ அதனால இவன் தான் போக வேண்டியது. Vijay tv காப்பாத்திட்டு இருக்கு, அது என்னன்னு தெரியல. மக்களே, இந்த பிக்காளி பயலோட பிக்காளி தடத்தை பத்தி கமெண்ட்ல நீங்க சொல்லுங்க. குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சு கமெண்ட் போடுங்க. What about Vikram and versus Divya Ganesh fight? நம்ம வந்து இந்த எபிசோட்ல பார்ப்போம். காத்திருங்கள். நான் நெக்ஸ்ட் லைவ்ல உங்களை மீட் பண்றேன். டாடா, பாய்.